சார், நான் எவ்வளவோ சொன்னேன், அவங்க கேட்கல. ரெண்டு பேரும் உங்களை பார்த்தே தீரணும்னு உள்ளே வந்துட்டாங்க.
ஓகேம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
Okay sir.
ஏய், இவங்களெல்லாம் கூட்டிட்டு எதுக்கு இங்க வந்திருக்க? மரியாதையா வீட்டுக்கு போ, என்னன்னாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
என்னங்க பேசணும்? என்ன பேசணும்? எவ்வளவு ஒருத்தி பிள்ளையும் கையுமா என் வீட்டுக்குள்ள வந்து நிப்பா. அது வரைக்கும் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? உமருக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவளுக்கு பிள்ளைய கொடுத்து ஆஸ்பத்திரி வரைக்கும் கூட்டிட்டு போயிருப்பேரு.
சுப்புலட்சுமி, அறிவு கட்டத்தனமா உளறாத. நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. மரியாதையா வீட்டை பக்கம் போ. ஆத்திரத்துல என்ன பண்றேன்னு தெரியாம என்கிட்ட வாங்கி கேட்டாத.
அச்சி, என் மகளுக்கு ஒண்ணுனா நான் வந்து நிப்பேன். கேட்க நாதி இல்லைன்னு நினைக்கிறியா? என்னென்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் மவ குத்துக்கல்லா உசுரோட இருக்கும்போதே எவளையோ ஒருத்திய வச்சுக்கிட்டு அவளை கூட்டிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திக்கிட்டு திரித உன்னை அப்படியே விடுவேன்னு பாக்குறியா? வெட்டி போடுவேன் வெட்டி.
ஓ, மரியாதையா உண்மையை சொல்ல போறீரா இல்ல நடக்கிறதே வேற? தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. என்கிட்ட அடி வாங்கி சாவாதேரும். என்ன ஏதுன்னு எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சாகணும். அவளை நீர் வச்சிருக்கேரு அப்படித்தானே?
இங்க பாரு, ஒரு தடவை அடிச்சுட்ட, நானும் போனா போகுதுன்னு விட்டுட்டேன். இன்னொரு தடவை கைய ஓங்குன கைய ஒடிச்சு போடுவேன். மரியாதையா வீட்டை பக்கம் போன்னு சொன்னேன். சுப்புலட்சுமி, என்ன காரியம் பண்ற? என் மகனை ஆபீஸ் தேடி வந்து கைய நீட்டி அடிப்பியா? என்ன பழக்கம் இது? மரியாதையா வீட்டை பக்கம் போ. என்னன்னாலும் வீட்டுல பேசிக்கலாம். இங்க கிளைண்ட்ஸ் வர்ற இடத்துல வந்து என் மகனை கைய நீட்டி அடிக்கிறியா? அப்புறம் நடக்கிறதே வேற. இவளை எதுக்கு இங்க கூட்டு வந்த? மரியாதையா வீட்டுக்கு போ.
அம்மால, எனக்கு உன் மூஞ்சில முழிக்கணும்னு ஆசை பாரு. வெக்கம் கெட்டவனே, பிள்ளையா பெத்து வச்சிருக்க பிள்ளை இன்னொருத்தி கூட குடும்பம் நடத்தி அவ மாசமா இருக்கா, அவளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி வந்திருக்கான். நான் அதை கேட்கறதுக்கு இங்க வரக்கூடாதா? எவ்வளவு இருந்தா உன் மவன் இந்த காரியத்தை பண்ணியிருப்பான். என் மவளுக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி கல்லு குத்தியாட்டம் நிக்கிறானே, எனக்கு உசுரே போற மாதிரி இருக்கு.
இங்க பாரு, உசுரே போற மாதிரி இருந்தா போய் சாவு. அத விட்டுக்கிட்டு என் மவனை தப்பா சொன்ன நடக்கிறதே வேற. என் மவனை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ண மாட்டான். அப்படி ஒரு காரியம் அவன் பண்ணியிருந்தா அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். ஒழுங்க மரியாதையா ஆத்தாவும் மவளும் வீட்டை பார்க்க போங்க. இன்னொரு தடவை இங்க ஆபீஸ் பக்கம் வந்திய நடக்கிறதே வேற.
அப்படி உங்க மாமன் மேல உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கா? ஆனா எனக்கு இந்த ஆளு மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை. இந்த ஆளு இப்பவே வீட்டுக்கு வரணும், இல்ல இங்கேயே உங்க எல்லாரையும் நாரடிச்சிருவேன்.
மரியாதையா வீட்டுக்கு போ, வந்து பேசிக்கிறேன். தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. இன்னொரு தடவை இங்க வந்தனா என் அப்பாவை மரியாதை இல்லாம பேசுவியா?
என்னைய அடிக்கிற? இன்னைக்கு நான் என்ன பண்றேன் பாரு. உசுரோட கொளுத்திக்கிட்டு சாவுறேன். அப்புறம் உனக்கு எல்லாம் தெரியும்.
நீ சாவு, முதல்ல அதை செய். புருஷன் மேல நம்பிக்கை இல்ல, இப்படி ஆத்தாள கூட்டிட்டு வந்து இங்க வந்து கேவலப்படுத்துறதுக்கு நின்னுகிட்டு இருக்க, வெக்கமா இல்ல உனக்கு?
ஓ, நான் சொல்ல மாட்டேன், செய்வேன். இன்னும் எண்ணி அரை மணி நேரத்துல நீ வீட்டுல இருக்கிற இல்ல நடக்கிறதே வேற.
என்ன பண்ணி தொலைச்ச என்னன்னு சொல்லி தொலைக்க வேண்டியதானே? இத்தனை நாள் அந்த பிரச்சனையை தூக்கி வச்சுக்கிட்டு தலையில நீ மட்டும் எதுக்கு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்க? என்ன ஏதுன்னு அவட்ட சொல்லி தொலை. எந்த தப்பான காரியமும் பண்ணல, என்ன நம்புங்க. என்ன கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க விடுங்க. என்ன போட்டு எல்லாரும் படுத்தாதீங்க. ஆள் ஆளுக்கு போட்டு படுத்துறாங்க. இங்க தலைக்கு மேல வேலை கிடக்கு. இவன் என்னன்னா இந்த பிரச்சனையை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அலையிறான். முதல்ல வடிவை பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
வடிவு, அக்காவும் அண்ணனும் சண்டை போட்டு அண்ணன் அக்காவா அடிச்சிட்டான். அக்கா அழுந்துட்டே இருக்கா. என்ன சொல்லுத? சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டாவளா? என்னத்துக்கு? வீட்டுல என்ன யாரும் இல்லாமலா போயிட்டாவா? எங்க போனா அந்த முத்தழகு? அதெல்லாம் தெரியாது. ஆனா அக்காவும் அண்ணனும் சண்டை போட்டு அக்கா அடிச்சிட்டு இருக்கா, அண்ணன் அடிச்சிட்டான். யானே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சண்டை போடாத போடாதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேக்காவோ. என்னது நீ சொல்லியும் அவ கேட்கலையா? இருக்கு இப்ப ரெண்டு பேருக்கும் பூசை வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. பூசை வைக்கிறேன்னா இருக்கட்டும், நீ முதல்ல அங்க வந்து என்னன்னு பாரு. நான் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் மரியாதை இல்லாம என் பேச்ச கேட்கவே மாட்டேக்காவோ தெரியுமா?
வடிவு, அண்ணன் என்ன அடிச்சுட்டான் தெரியுமா? நான் 4 கொலிகா வச்சிருந்தேன், அதில் 2 கொலிகா பிடுங்கி விட்டு தட மாட்டுக்கான். ஏல ஊழ மூக்க, இங்க வந்து சொல்லிட்டு வடிவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க நின்றுட்டு இருக்க.
நீ ஐயா பொண்ணு, நான் இங்க வந்து வடிவை கூட்டிட்டு இருந்தா அவ வரணும்ல, அதுக்குள்ளேயும் என்னைய பார்த்தா ஊழ முக்கான்னு சொல்லுவியோ? இன்னொரு தடவை ஊழ முக்கான்னு சொன்ன அப்ப நல்ல ஆளுன்னு நான் பேசாம கண்டுக்காம இருந்துருவேன். என்ன நீ உனக்காக வந்தா என்னைய பார்த்தா ஊழ முக்கான்னு சரி சரி, நல்ல பிள்ளைலா, அழாத. இதுக்கெல்லாம் போய் யாராவது சண்டை போடுவாங்களா? நீங்க போங்க, ஆச்சி வந்து அண்ணனை ரெண்டு அடி வைக்கிறேன்.
இப்போ வந்து என்ன ஏதுன்னு பாக்குற, அவனை அடிக்கிற, அவனால எனக்கும் அக்கா கிட்ட ஏச்சு விழுது, சரியா?
சரி சரி, ஆச்சி வந்து அண்ணனுக்கு பூசை வைக்கிறேன். நீ போய் அம்மாட்ட சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சரியா?
சரி வடிவு, நீ அண்ணனுக்கு சோறே கொடுக்காத, அவனை பட்டினி போட்டாதான் சரியா ஓடுவான்.
ஆமா வடிவு, சேட்டை எப்படி பண்றான்? இன்னைக்கு பூரா அவனுக்கு நீ சோறு கொடுக்க கூடாது, சரியா? சரியா.
என்னாச்சு, இன்னைக்கும் ஒரே பஞ்சாயத்தா?
இந்த வீட்டுல பஞ்சாயத்து தான். நீ எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிற. அண்ணன் அக்காவை வச்சுட்டான், அக்கா வடி விட்டு சொல்ல வந்தா, நீ எப்போ வந்து என்ன பஞ்சாயத்துன்னு கேக்குற?
தெரியாம கேட்டுட்டேன். சரியா, நீங்க போங்க, வடிவு வந்து பஞ்சாயத்தை தீர்த்து வைப்பா.
அது சரிதான், நாங்க போய் விளையாடுறோம், நீ சீக்கிரமா வா, சரியா?
சரிடா.
என்னாச்சு இப்படி கோவமா வந்திருக்கியே? அதுவும் சீக்கிரமா வந்திருக்கியே.
இந்த சுப்புலட்சுமி திருந்தவே மாட்டாளா? காலங்காத்தால ஆத்தாவை கூட்டிட்டு வந்து ஆபீஸ்க்கு வந்து உன் மவனை செவுட்லயே அரைகிறா. என் கண் எதிர உன் மவன் அடிபட்டு நிக்கிறான். எனக்கு மனசு ஆறவே மாட்டுக்கு. அதான் உன்கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு வந்தேன்.
என்ன சொல்றீங்க? ஆபீஸ்க்கு வந்தாளா? அங்க வந்து என் மவனை அடிச்சாளா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். அவ ஆத்தாக்காரி எதுக்கு கூட்டிட்டு வந்தா? என்ன விஷயமா?
இல்ல, உன் மவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி. என்ன விஷயம்னு தெரியாம நாம எதுவும் பேச முடியாது. நேத்து என் அக்கா கறி ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தாளாம் உன் மவளை கூட்டிட்டு. அங்க இவன் அந்த புள்ளையோட வந்து நின்னானாம். அதை என்ன ஏதுன்னு முதல்ல விசாரிச்சு தொலை. அந்த புள்ள வேற மாசமா இருக்கான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவன்கிட்ட கேட்டா இவன் உன்னையும் சொல்லி தொலைக்க மாட்டேக்கான். என்ன பிரச்சனைன்னு விசாரி.
அப்போ நீங்க என் மவனை சந்தேகப்படுறீங்களா?
ஏய், அறிவு கட்டத்தனமா உளராத. என் மவனை பத்தி எனக்கு தெரியாது. என் மவன் மேல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இவ ஆத்தாவும் மவளும் போற இடம்லாம் என் மவனை அசிங்கப்படுத்துறாள்வோ. என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதானே அந்த பிள்ளைக்கு நாமளும் ஒரு வழிய பண்ண முடியும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். என் மவனை கூப்பிட்டு நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். ஆனா இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஆபீஸ்ல வச்சு என் மவனை அடிச்சிருப்பா. அதுவும் அவ ஆத்தாக்காரி முன்னாடி. இப்பவே அவ வரட்டும், அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறானான்னு பாருங்க.
ஏமா, நீ அண்ணிய தப்பு சொல்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உன் மகனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரி. முந்தா நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்காக நாங்க தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்க இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து ஹோட்டல்ல உட்காந்து உன் மகன் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ அண்ணன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
வாய மூடு. என் மகனை பத்தி தப்பா பேசுன நாக்கு அழுகிற போது. என்ன பேசுற நீ? அவன் உன் கூட பிறந்தவன், அவனை பத்தி தப்பா பேசுற நீ. 1000 நடிகைய வச்சு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்க. என்னைக்காவது ஒரு நாள் அவனோ நாங்களோ உன்னை தப்பா நினைச்சிருப்போமா? எத்தனையோ ஹோட்டலுக்கு போற, எங்கேயோ போற, நான் என்னைக்காவது உன்னை சந்தேகப்பட்டு பேசியிருப்பனா? அத மாதிரிதான் உன் அண்ணன் காரியம் இல்லாம எதையும் பண்ண மாட்டான். முதல்ல அதை புரிஞ்சு நடந்துக்கோ.
ஏமா, என் தொழிலே அப்படி, ஆனா அண்ணன் தொழில் அப்படியா? முதல்ல அந்த பொண்ணு யாருன்னு விசாரி. அதை விட்டுப்பட்டு சும்மா என்கிட்ட எகுறாத. என்னம்மா பேசுற நீ? அந்த பொண்ணுக்கு என் அண்ணனோட 20 வயசு கம்மியா இருக்குமா. நேத்து அந்த பொண்ணு மாசமா இருக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிட்டு புருஷங்கிற பேர்ல இவன் கையெழுத்து போட்டிருக்கான். ஏன் அவளுக்கு அம்மா அப்பா இல்லையா, புருஷன் இல்லையா? அப்ப இவன் எதுக்கு புருஷன் இடத்துல கையெழுத்து போடணும்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி சிரிக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் நீ சித்தப்பா ஆக போறேன்னு. நான் எங்க கொண்டு மூஞ்ச வச்சுக்கிறது?
தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் மகனை பத்தி இன்னொரு வார்த்தை தப்பா பேசுன நடக்கிறதே வேற. என்னடா தெரியும் அவனை பத்தி உனக்கு? என்ன தெரியும்? அறிவு கட்டத்தனமா எவனோ சொன்னான்னு கேட்டுட்டு இங்க வந்து நிக்கிற. அவன் பல்ல உடைச்சி அவன் கையில கொடுக்காம இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க. அறிவு இருக்கா உனக்கு? அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? உங்க மகன் அப்படித்தான் அலைதாரு. என் புருஷனை பத்தி எனக்கே தெரியல, கேவலமா இருக்கு, வெளிய தலை கட்ட முடியல. அன்னைக்கே சொன்னேன் விசாரிங்க விசாரிங்கன்னு, எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இப்ப அவர் அடிக்கிறீங்க. முதல்ல போய் உங்க மவன்ட்ட விசாரிங்க. உங்க மவன் அவளை வச்சிருக்கிறது உண்மைதான். சுப்புலட்சுமி, வாய மூடிட்டு மரியாதையா வெளிய போயிரு. என் ஆத்திரத்தை குழப்பாத. இனி ஒரு நிமிஷம் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. மரியாதையா வீட்டை விட்டுட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு போ. எப்ப என் மவனை தப்பா பேசுனியோ உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. என் மகனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் எப்ப சொல்ல முடியுதோ அப்ப உண்மையே சொல்லுவான். நீ வாய மூடிட்டு வெளிய போ. அதானே ஆத்தா உன் மவனும் சேர்ந்து மூடி மறைக்கிறியே, அப்படி என்ன சிதம்பர ரகசியமா? சொல்றதுக்கு துப்பு இல்ல. என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றியே? என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அப்படி போனா தாலிய கழட்டி என் புருஷ மூஞ்சில எரிஞ்சிட்டு தான் போகணும். அந்த ஆளு கூட வாழ்ந்ததுக்காக நான் வெக்கப்படுறேன். உங்க மகன் கிட்ட எதையும் கேட்க துப்பு கிடையாது, நீங்க பேசுறீங்களா?
எப்ப நீ இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டியோ இனி அவன் மூடி மறைச்சி என்ன பிரயோஜனம்? வரட்டும், அவன்கிட்ட நான் விசாரிக்கிறேன். அவன் மேல தப்பு இல்லைன்னு மட்டும் தெரியட்டும், அப்புறம் இருக்கு உங்க எல்லாருக்கும். அதையும் பார்ப்போம். உங்க மவன் அப்படி தப்பா இருந்தார்னா என்ன பண்ணுவீங்க? என் மவன் மட்டும் தப்பான காரியம் பண்ணி இருக்கட்டும், நான் இந்த வீட்டிலே நாண்டுகிட்டு நிக்கிறேன். போதுமா? ரொம்ப சந்தோஷம். கடைசியில அதுதான் நடக்க போகுது. பாப்போம், வரட்டும் அந்த ஆளு, அப்புறம் இருக்கு வச்சுக்கிறேன் கச்சேரிய. அடச்சி, கூட பிறந்த பிறப்பு மேல சந்தேகப்படுறியே, நீ எல்லாம் மனுஷனா? அவ கட்டின பொண்டாட்டி, அவ சந்தேகப்படலாம், அவ ஆத்திரத்துல பேசலாம். ஆனா உனக்கு நிதானம் இல்ல. உன் கூட பிறந்த அண்ணன் மேல சந்தேகப்படுற நீ எல்லாம் என்ன ஜென்மம்? என் மூஞ்சிலே முழிக்காத, மரியாதையா வெளியே போ.
நீங்க இவ்வளவு உறுதியா சொல்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அவர் வரட்டும், உண்மை தெரியட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
எங்க இவன் இப்படி இருக்கான்? ஏன் இப்படி இருக்கான்? நாம தானே இவனையும் வளர்த்தோம், இந்த பேச்சு பேசுறான்.
வடிவு, முத முறையா நீ தோத்துருவியோன்னு எனக்கு பயமா தான் இருக்கு.
வாய மூடுங்க, என்ன பேசுறீங்க? என் மவனை பத்தி எனக்கு தெரியும். நான் பெத்து வளர்த்ததுல மூத்த மவன் அவன். அவன் என்ன மாதிரி வடிவு தப்பு பண்ணாதான் அவன் தப்பு பண்ணுவான். என் மகன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் மகன் வரட்டும், அப்புறம் இருக்கு உங்க எல்லாருக்கும். ஒழுங்கா வெளியே போங்க, என்ன நிம்மதியா இருக்க விடுங்க. என் மகன் வந்த பிறகு நான் விசாரிச்சுட்டு அப்புறம் உங்க எல்லாருக்கும் வச்சுக்கிறேன். ச்சே, அதுகெல்லாம் பேசிச்சு. ஆனா இவரும் பெத்த மவனை சந்தேகப்பட்டுட்டு போறாரு. அவன் அப்படி ஒரு காரியத்தை எப்பவுமே பண்ண மாட்டான். என் மகன் அப்படிப்பட்டவன் கிடையாது. நான் அவனை அப்படி வளர்க்கவும் இல்லை.